தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டமாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு விரிவாக்கம் செய்கின்ற வகையிலே கடந்த காலங்களிலே கிராம பகுதியில் இருக்கின்ற அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளில் இருக்கின்ற 1லிருந்து 5 வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் என்ற திட்டத்தின் மூலம், அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற வகையிலே சிறப்பான அந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அது விரிவாக்கம் செய்யப்பட்டு செய்யப்பட்டு இன்றைக்கு பேரூராட்சி பகுதி, நகராட்சி பகுதி, மாநகராட்சி பகுதி ஆகிய பகுதிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு 172 பள்ளியில் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய 8500 மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி மதிய உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அதற்கு பின்பு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்களால் சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டு அதற்கு பின்பு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முட்டைகளை வழங்கி உண்மையான சத்துணவு திட்டத்தை வழங்கிய வரலாறுகளை படைத்தது போல இன்றைக்கு காலையில் அல்லல் படுகின்ற தாய்மார்களுடைய நிலைகளை கவனித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பள்ளிக்கு செல்கின்ற போது, பள்ளியிலே பார்க்கின்ற போது அந்த மாணவன் சற்று தளர்வாக இருக்கின்ற போது, ஏன் இப்படி தளர்வாக இருக்கின்றார் என்று கேட்கின்ற போது, இல்லை, காலையில் என்னுடைய அம்மா வேற வேலைக்கு சென்று விட்டார்கள், நான் உணவு உண்பதில் உணவு உண்ணாமல் வந்துவிட்டேன், மதிய உணவு மட்டும்தான் உண்பேன் என்று சொன்னதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த காலை உணவு திட்டத்தை, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே வழங்கியிருக்கின்ற மூலமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு சென்னையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய பகுதியிலும் எல்லா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அத்தனை பகுதியிலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, அரசு பள்ளி அத்தனையும் இந்த திட்டம் இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் இன்றைக்கு தாய்மார்களும் சந்தோஷப்படுகின்றார்கள். அதுபோல பள்ளி மாணவர்களுடைய வளர்ச்சியும் பெரிதாக இருக்கக்கூடிய வகையிலே இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு எல்லா மக்களும் இப்படி ஒரு திட்டத்தை எவரால் கொண்டு வர முடியும் என்று நினைக்கின்ற வகையில் எல்லா மாநில முதலமைச்சர் அவர்களும் இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துகின்றீர் என்று கேட்கின்ற வகையில் இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள்.